எதிர்வரும் அக்டோபர் இரண்டாம் தேதியன்று நடைபெறும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து தீவிர பிரச்சாரம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த எம் தட்டிகானப்பள்ளி கிராமத்தில் எதிர்வரும் அக்டோபர் இரண்டாம் தேதியன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் தலைமையில் கள்ளக்குறிச்சியில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெற இருப்பதால் மாநாட்டிற்கு வருகை தருமாறு மக்களுக்கு அழைப்பு வழங்கினார். மாவட்ட செயலாளர் எம் ராமச்சந்திரன் தலைமையில் துண்டறிக்கை வழங்கி பிரச்சாரம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கே ஆர் சூரியவளவன், மாரப்பா, அப்பையப்பா, வெங்கடேஷ், மஞ்சுநாத், போலப்பா, முனிராஜ், பாப்பண்ணா, சந்திரன், வெங்கடேஷ், நாகராஜ், லட்சுமிபதி, தினேஷ், மஞ்சுநாத், ராஜா, மகளிரணி பொறுப்பாளர் மேலிட பொறுப்பாளர் பிருந்தா, முனிரத்தினம்மா, கவுன்சிலர் அம்மையம்மா, யசோதா, வெங்கடலட்சுமி, கௌரம்மா, சரோஜம்மா, எல்லம்மா, வரலட்சுமி என பலர் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.